இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து தாக்குதலாகவே வந்திருக்கு. முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா காசாக்குள்ளே போயிடலாம். காசாக்குள்ளே வந்து நம்ம நேற்றே கேள்விப்பட்டோம், ஜபாலியால ஒரு பெரும் இழப்பு ஏற்பட்டுச்சுன்னு. அப்போ வந்து நிறைய விஷயத்தை வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, இஸ்ரேல் மறைச்சிருந்திருக்காங்க. ஏழு பேர் தான் வந்து இறந்தாங்கன்னுலாம் சொல்லியிருந்தாங்க. இதுவரையும் ஒன்று ரெண்டுன்னு சொன்னவங்க ஏழு பேர்த்த சொல்லியிருக்காங்களேன்ட்டு நமக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து சொல்றாங்க, அதுல அவங்க காப்பாத்துறதுக்கு வந்த ஹெலிகாப்டர் முதல் கொண்டு என்ன பண்ணியிருக்காங்க, காசாலேருந்து வந்து சுட்டு வீழ்த்திருக்காங்க. இதுவரையும் நம்ம ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தி பார்த்திருப்போம். ஹெலிகாப்டர் ஒன்றை தாக்கி இருந்தாங்க எப்போனா ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி, அப்போ பார்த்திருப்போம். மற்றபடி வந்து ஹெலிகாப்டர்லாம் வந்து சிக்கவே சிக்காது. ஏன் சிக்காதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க ஹெலிகாப்டர்லாம் கொண்டு வந்து அந்த படை யாரெல்லாம் சிக்கினாங்களோ இஸ்ரேல் படைகள் அவங்களை மீட்க வரும்போதே என்ன பண்ணிடுவாங்கன்னா அந்த இடத்துல மேலேருந்து வான் தாக்குதல் பண்ணிகிட்டே வருவாங்க. அப்போ வான் தாக்குதல் பண்ண ஆரம்பிச்சோமே என்ன பண்ணிடுவாங்கன்னா காசாவை சேர்ந்தவங்க எல்லாருமே பங்கருக்குள்ளே போயிடுவாங்க. போராளிகள் வெளியே இருக்க முடியாது. வான் தாக்குதல் பண்ணால் யாராக இருந்தாலும் இறந்து போவாங்க. மேலேருந்து என்ன பண்ணுவாங்க, பார்த்துட்டு பைனாகுலரில் பார்த்துட்டு சுட்டுட்டே வருவாங்க. சுட்டுட்டே வந்துட்டு போராளிகள் யாருமே இல்லைங்கிறத உறுதி பண்ண பிறகுதான் என்ன பண்ணுவாங்க, அங்கே இருக்கக்கூடிய அடிப்பட்ட இஸ்ரேலை மீட்பாங்க. அப்படி நேற்று வந்து ஜபாலியால பெரிய ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்குது இஸ்ரேல் ராணுவத்துக்கு. அதை மீட்க வந்த போது என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க பங்கருக்குள்ளேயே ஒளிஞ்சிருந்து என்ன பண்ணியிருக்காங்க, தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அதுல வந்து ஒரு ஹெலிகாப்டரே என்ன ஆயிருக்குன்னா வெடிச்சிருக்குன்னு சொல்றாங்க. அந்த விமானத்துல வந்து இருந்தவங்க எல்லாருமே இறந்திருக்காங்க. இவ்வளவு பெரிய விஷயம் ஆனதுக்கு பிறகுதான் இந்த இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏழு பேர் இறந்தாங்கன்னு சொல்லிட்டு நேற்று அந்த ஒரு கணக்கை சொன்னாங்க. இவங்க பெருசா ஒரு கணக்கு சொல்றாங்கன்னாவே ஏதோ ஒண்ணு பெருசா நடந்துருச்சுன்னு தான் அர்த்தம். அதனாலதான் வந்து அந்த ஹெலிகாப்டர் சொல்லாம இவங்க ஏழு பேர் இறந்ததை மட்டும் இவங்களே முந்தி அடிச்சுட்டு வந்து சொன்னாங்க. எப்பவுமே முந்தி அடிச்சுட்டு வந்து சொல்ல மாட்டாங்க, காசால இருந்து அறிவிப்பாங்க. அறிவிச்சதுக்கு பிறகு அந்த தாக்குதல எங்களுதுல வந்து ரெண்டு பேர் இறந்தாங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா நேற்று காசால இருந்து அறிவிக்கவே இல்லை. அறிவிக்காததுக்கு முன்னாடியே இஸ்ரேல் சொல்லியிருந்தாங்க, இன்னைக்கு வந்து ஒரு பெரிய இழப்பை நம்ம ஜபாலியால சந்திச்சிருக்கோம், ஏழு பேர்த்தையும் ஒரே நேரத்துல நம்ம இழந்துட்டோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் காசால இருக்கிறவங்க விஷயத்தை விடமும் தெரியுது, ஹெலிகாப்டர்ல நீங்க தூக்கிட்டு போகும்போது கூட வந்து தாக்குதல் பண்ணதுல ஒட்டுமொத்தமா உள்ள இருந்த அத்தனை பேருமே இறந்திருக்காங்க. ஒரு பெரிய இழப்பை பார்த்ததுக்கு பிறகு அதை என்ன பண்ணிட்டாங்க, அவசரப்பட்டு இஸ்ரேலே வந்து வெளியே விடுற நிலைமைக்கு தள்ளியிருக்காங்கன்னு தெரியுது. இப்படி ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் வரவேற்பை வந்து பெற்றிருக்குன்னு தான் சொல்லணும். விமானங்களை தாக்குறது ரொம்ப முக்கியம். ஏன்னா காசால அந்த அளவுக்குலாம் வந்து பெரிய சௌரியங்கள்லாம் இல்லாம தான் இருக்கு. வான் தடுப்பு சாதனங்கள் இல்லை, அது நமக்கு தெரியும். அது இல்லாம வந்து தாக்குறாங்கன்னா இந்த தரையில போகக்கூடிய வாகனங்களை தான் தாக்குறாங்க. அதுக்கப்புறம் ட்ரோன்களை ஹேக் பண்ணி இறக்குறாங்கன்னு தெரியும். ஆனா வந்து ஹெலிகாப்டர், போர் விமானங்கள் இதையெல்லாம் தாக்கிட்டாங்கன்னா வந்து அது இஸ்ரேலுக்கே ரொம்ப சவாலா போயிடும். காசாக்குள்ள எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறதுக்கு அவங்க யோசிப்பாங்க. இன்னைக்கு இவங்க ஹெலிகாப்டர் தாக்கியிருந்தா இன்னொரு பக்கம் போர் விமானமே வந்து நூல் இழைவுல வந்து தப்பிச்சிருக்குன்னு சொல்றாங்க. யாருடைய போர் விமானம்னா அமெரிக்காவுடைய போர் விமானம். என்ன நடந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பென்குரியன் விமான நிலையத்துக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, விமானத்தின் மூலமாக ராணுவ உதவி பொருட்களை கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலாக இந்த அமெரிக்காவும் இஸ்ரேலுக்குள்ளேயே டீலிங் இருந்துகிட்டே தான் இருக்குது. அப்போ வந்து ராணுவ விமானம் வந்திருக்குது அமெரிக்காவிலிருந்து வந்து கரெக்டாக தரையிறங்குற நேரத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேல் வந்து ஏமன் வந்து அடிச்சிருக்காங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு இந்த விமானத்தை அடிக்கணுங்கிறது ஆக்சுவலாக நோக்கம் இல்லை. அவங்க தொடர்ந்து வந்து பென்குரியன் விமான நிலையத்தம் தான் குறி வச்சு அடிச்சிட்டு இருந்திருக்காங்க. கரெக்டாக என்ன பண்ணியிருக்காங்க, அந்த நேரமாக பார்த்து இவங்க வந்து தரையிறங்கியிருக்காங்க. அவங்க நேற்றே சொல்லியிருந்தாங்க, நாங்கள் வந்து போர் விமானங்களையும் தாக்கக்கூடிய ஏவுகணைகளை கண்டுபிடிச்சிட்டோம், அடுத்து உங்களுக்கு போர் விமானங்களையும் நாங்கள் அடிப்போம்னு சொல்லியிருந்தாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் இனிமேல் வந்து அவங்களுடைய இஸ்ரேலுடைய வான் பரப்பு வந்து பாதுகாப்பற்றது, அதனால யாருமே வராதிங்க, அது எந்த நாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அது வந்து பயணிகள் விமானமோ இல்லை வந்து ஆயுதத்தை கொடுக்கக்கூடிய விமானமோ இல்லை போர் விமானமோ எதையுமே கொண்டு வராதீங்கன்னு சொல்லிட்டு நேற்று தான் அறிவிச்சிருந்தாங்க ஏமன்லேருந்து. அதை கேட்காம அமெரிக்கா கொண்டு வராங்க. அந்த தகவலை தெரிஞ்சுட்டே என்ன பண்ணியிருக்காங்க, கரெக்டாக அமெரிக்காவுடைய விமானம் வந்து வந்து தரையிறங்குறதுக்கு முன்னாடி அந்த இடத்த தாக்கியிருக்காங்க. ஏமன் வந்து இதை லாஸ்ட் வார்னிங்காக கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் நினச்சிருந்தோம்னா என்ன பண்ணிருக்க முடியும், போர் விமானத்தையே தாக்கியிருக்க முடியும். ஆனால் அந்த அளவுக்கு இப்போ அமெரிக்காவதெல்லாம் போர் விமானத்தை தாக்குனா என்ன ஆகுனா, ஏற்கனவே அவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை போயிருக்கு, எங்களுடைய விமானத்தை நீங்கள் தாக்கக்கூடாது, உங்களுடைய கப்பலை நாங்கள் தாக்க மாட்டோம், இந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேச்சுவார்த்தை போய் தான் நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து அமெரிக்காவுடைய விமானத்தை அடிச்சோம்னா மறுபடியும் சண்டை ஆரம்பிச்சிருங்கிறனால ஏமன் என்ன பண்ணியிருக்காங்க, நீங்கள் வரக்கூடாதுங்கிறக்காக வான் வான் பண்ணுறோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, கரெக்டாக வந்து அமெரிக்காவுடைய போர் விமானம் வந்து இஸ்ரேலில் தரையிறங்குறதுக்கு கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க, கரெக்டாக தாக்குதலை பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பென்குரின் விமான நிலையத்தில் வந்து தாக்குதல் வந்து ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஒரு விஷயம் நடந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்கா வந்து தரையிறக்க வந்தவங்க தரையிறக்கா மறுபடியும் அமெரிக்காவை நோக்கி அந்த போர் விமானங்கள் வானத்திலே வந்து என்ன இருக்கு, திரும்பி போயிருக்குதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. இது கூட வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காட்ட ஒப்பந்தம் இருக்கிறதுனால தான் இந்த போர் விமானத்தை விட்டாங்க. அப்படி இல்லாட்டினா ஏமன் வந்து இப்ப என்ன பண்ணிருக்காங்க, போர் விமானத்தையும் நாங்கள் அழிக்கக்கூடிய முடிவுல இருக்கோம், இனி எந்த விமானங்களா இருந்தாலும் நாங்கள் விட மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. பாலஸ்தீன் டூ அப்படின்னு சொல்லக்கூடிய பேலிஸ்டிக் மிசைலை தான் யூஸ் பண்ணி என்ன பண்ணிருக்காங்க, இந்த ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இது இன்னைக்கு இஸ்ரேலுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய பாதுகாப்பு எந்த அளவுக்கு கேள்விக்குறியா இருக்குது அப்படிங்கிறதை காட்டியிருக்கு. இன்னைக்கு சர்வதேசமே பார்த்துட்டு அமெரிக்காவே வந்துட்டு திரும்பி போயிட்டாங்கன்னா இனிமேல் நம்ம இஸ்ரேல் பக்கம்லாம் போகவே கூடாது, இஸ்ரேலால ஒண்ணுமே பண்ண முடியல, அதே நேரத்துல அமெரிக்காவிலையும் ஒண்ணுமே பண்ண முடியல, இஸ்ரேல் வந்து அடியை வாங்கிட்டு உட்காந்துருக்காங்க, அமெரிக்கா திரும்பி வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் நாமெல்லாம் யாரு, நம்மளாம் போனோம்னா அடிதான் வாங்குவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு பல ஏர்லைன்ஸ் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா வரக்கூடிய ஃப்ளைட் எல்லாம் வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நிறைய பேர் ரத்து பண்ணிட்டாங்க. மிச்ச மீதி இருந்தவங்களும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேலுக்கு ஆதரவா இருந்தவங்களும் வந்து எல்லாருமே இப்ப ரத்து பண்ணிட்டு இருக்காங்க. இனிமேல் வந்து அந்த விமான நிலையத்துக்கு எந்த ஒரு ஃப்ளைட்டும் வரக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து ஏமன் உறுதியா இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தா என்ன பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு ஹெலிகாப்டர் வந்து காசால இருக்கிறவங்க தாக்கியிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தா ஏமன் வந்து நூறு லேவுல வந்து பார்த்தீங்கன்னா போர் விமானத்துக்கே வந்து குறி வச்சிருக்காங்க. இன்னைக்கு ரெண்டு பக்கமுமே மாத்தி மாத்தி வந்து தாக்குதல் வந்து இஸ்ரேல் வாங்கியிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல தரைவெளியில கடுமையான தாக்குதல் போயிட்டு இருக்குது. இந்த ஒரு வாரத்துக்குள்ள அதிகமான தாக்குதலை வந்து இஸ்ரேல் சந்திச்சிருக்கிறதாக இஸ்ரேலுடைய முன்னாள் ராணுவ அதிகாரியே வந்து புலம்பிட்டு இருக்காரு. இதுல வந்து பார்க்கும்போது இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமராக இருந்த எஹூட் பராக் அப்படின்னு சொல்லக்கூடியவர், அதாவது எப்படி நெத்தன்யா எப்படி இருக்காரோ அதே மாதிரி வந்து யாயல் லாபிட் இருந்தார். அதே மாதிரி அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எஹூட் பராக் இருந்திருக்காங்க. அந்த எஹூட் பராக் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சொல்றாரு, இந்த ஒரு விஷயம் எப்படி இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு பாருங்க, இது வந்து நெத்தன்யாவுக்கு ஒரு பெரும் தலையீடி தான். ஏன்னா ஒன்னா அமெரிக்கா சொல்றதை சம்மதிச்சு போரை நிறுத்தினா நெத்தன்யாவுக்கு ஆட்சியே இருக்காது. அமெரிக்கா வந்து ஆட்சி இருக்கிறனால தான் வந்து நெத்தன்யாவுடைய பேச்சு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நெத்தன்யாவுக்கு ஆட்சியும் இருக்காது, என்ன வேணா நடக்கும். ஏன்னா ட்ரம்ப் வந்து இப்ப போரை நிறுத்தணும்னு முடிவு பண்ணிட்டு இருக்காரு. இப்ப எதை வேணா சொல்லி நிறுத்திடுவாரு நெத்தன்யாவிட்ட, பரவாயில்ல நிறுத்துங்க நம்ம பாத்துக்கலான்ட்டு. அதுக்கப்புறம் நிறுத்தினதுக்கு பிறகு நெத்தன்யாவை கை கழுவிடுவாரு. அது வந்து நல்லாவே தெரிஞ்சிருச்சு நெத்தன்யாவுக்கு. அப்ப வந்து அமெரிக்காவோட சரின்னு சொல்லி நம்ம போரை நிறுத்தினோம்னா நமக்கு பதவியும் இருக்காது, அடுத்தது ஜெயில் வாழ்க்கை தான். ஏன்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஊருப்பட்ட காசை வந்து கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க. அதுவும் வந்து எத்தனையோ எட்டாயிரம் மில்லியன்லாம் வந்து இவங்க கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்களாமா. அத்தனை டாலர் கொள்ளையடிச்சு வச்சிருக்கவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா வந்து ஜெயில் வாழ்க்கை தான் கொடுத்துட்டு இருப்பாங்க. அதுலேயும் வந்து விசாரணையெல்லாம் இப்ப தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்குது. போர் நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல கூட என்ன கரெக்டா போர்லாம் நின்றுச்சுன்னா தூக்கி என்ன பண்ணிடுவாங்க, உள்ள போட்டுருவாங்க, எலெக்ஷனை கொண்டு வந்துருவாங்க. இப்படி ஒரு நிலைமை இருக்குது. அதே இன்னொரு பக்கம் வந்து சரி நம்மளுடைய பதவியை தக்க வச்சுக்கலாம்னு நினைச்சு போர் பண்ணா எப்படி இருக்கும்னா, அவங்களுடைய கட்சி வந்து ஆட்சியில இருப்பாங்க, ஆனா எந்த ஒரு முன்னேற்றத்தையும் காசால இவங்க காண மாட்டாங்க. சும்மா வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, போர் சேருன்னு சொல்லிட்டு வீணான செலவு தான் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எஹூட் பராக் வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப நெத்தன்யாகு வந்து போர் செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் ஜெயிக்க மாட்டாரு, ஆனா ஆட்சியில இருப்பாரு. அதே போரை நிறுத்திட்டாருன்னா நெத்தன்யாகு வந்து ட்ரம்ப பேச்சு கேட்டு கடைசியில வந்து ஆட்சியும் இருக்காது, அதுக்கப்புறம் வந்து ஜெயில் வாழ்க்கை தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எஹூட் பராக் சொல்லிட்டு, அதனால தான் இந்த நெத்தன்யாகு வந்து எப்படி இருந்தாலும் அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் கெடுக்கலாம்னு சொல்லிட்டு முயற்சி பண்றது. ஒருவேளை பேச்சுவார்த்தைக்கு ஒத்துக்கிட்டு வந்து இவங்க போரை நிறுத்தினாலும் கூட கடைசியா பிணைக்கதி எல்லாம் வாங்கிட்டு என்ன பண்றாங்க இவங்க, மறுபடியும் போரை ஆரம்பிக்கிறதுக்கான வேலையை தான் வந்து நெத்தன்யாகு செஞ்சுட்டு இருக்காரு. ஏன்னா வேற வழி இல்லை, எனக்கு ஆட்சி போயிருமே அப்படிங்கிற அளவுக்கு நெத்தன்யாகுடைய மனநிலை இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் இந்த போரானது நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.